கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய பணக்காரராகிய ராக்பெல்லர் என்பவருடைய எண்ணெய் நிறுவனத்தில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஒரு அதிகாரி தவறு செய்து விட்டார். தவறான ஒரு தீர்மானத்தை எடுத்ததுனால கம்பெனிக்கு சில கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. அந்த செய்தி அறிந்ததும் அந்த எண்ணெய் நிறுவனத்தின் மற்றொரு பங்குதாரரான ஒருவர் ராக்பெல்லருடைய அலுவலகத்துக்கு வந்து அவரிடத்திலே, பார்த்தாயா, இந்த மனிதனுடைய ஒரு தவறான முடிவால் நம்முடைய நிறுவனத்திற்கு எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, உனக்கு தெரியுமா என்று கேட்டார். எனக்கு செய்தி வந்து விட்டது, அதைத்தான் நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் ஒரு காகிதத்திலே சிலவற்றை குறித்துக் கொண்டே இருந்தார். அது என்ன குறிக்கிறாய் என்று மற்றவர் கேட்டார். இல்லை, இந்த மனிதன் நமது நிறுவனத்துக்கு வந்த பிறகு எத்தனை நல்ல தீர்மானங்களை எடுத்திருக்கின்றான், அதன் மூலமாக நமது கம்பெனிக்கு எத்தனை லாபம் வந்திருக்கிறது, இதற்கு முன் என்னென்ன சாதனைகள் நமது கம்பெனிக்காக செய்திருக்கிறான், இப்பொழுதும் தவறான முடிவால் அவனும் அவன் குடும்பமும் பயன் பெற்றார்களா, அல்லது தற்செயலாய் அவனுக்கு அந்த முடிவு எடுக்க வேண்டும் என்று தோன்றியதா, இதையெல்லாம் நான் குறித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அதை இந்த உடன் வந்த பங்குதாரர் மனதிலே பதித்துக் கொண்டு சொன்னார், ஒரு மனிதனை அப்படியே அழைத்து டோஸ் விட்டு உன்னாலே நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்று குதிப்பார் என்று நான் நினைத்தால் அவனுடைய நிறை குறைகளை எல்லாம் எழுதி வைத்து பார்த்து என்ன பேச வேண்டும் என்று தீர்மானிக்கின்றார். அப்படியானால் இது எவ்வளவு உயர்ந்த பண்பு. எடுத்த எடுப்பிலே கோபத்தையும் தாபத்தையும் வெளிப்படுத்தாமல் உலகின் மிகப்பெரிய பணக்காரர் பல தகவல்களை சேர்த்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று நிதானமாய் யோசிக்கிறாரே, அதனால் தான் அவர் உயர்ந்து கொண்டே போகிறார். அவரிடத்திலிருந்து இந்த நற்பண்புகளை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தனக்குள்ளே தீர்மானித்தார். அப்படியே அந்த உயர் அலுவலரை அழைத்தார்கள். அந்த முடிவு அவர் எடுப்பதற்கு காரணமான காரணிகளை அலசி ஆராய்ந்து, இனி இது போன்ற முடிவுகள் எடுக்காதீர்கள், ஜாக்கிரதையாய் பணியாற்றுங்கள் என்று சொல்லி எச்சரித்து அனுப்பிவிட்டார்கள். அவர் தொடர்ந்து பணியாற்றி அந்த நிறுவனத்துக்கு பல லாபங்களை கொண்டு வந்தார். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது. ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. நாம் கோபதாபங்களை உடனுக்குடன் வெளிப்படுத்தாமல் அடக்கி வைத்து கர்த்தருடைய பலத்த கரங்களுக்குள்ளே உட்கார்ந்து நாம் ஆலோசனை செய்ய வேண்டும். கர்த்தர் நமக்கு காட்டுகிற இரக்கத்தையும் பொறுமையையும் அன்பையும் நாம் வெளிப்படுத்த வேண்டும். கேட்கிறதற்கு தீவிரமாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவோம். அது வாழ்வின் ஒரு நல்ல நெறிமுறை. அதை பின்பற்றும் போது கர்த்தர் நல்ல உயர்வுகளை தருவார். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.